ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம வந்து கேரட் அண்ட் Capsicum Rice பார்க்க போகிறோம். இது வந்து லாக்டவுனில் எப்படி ஒரு சிம்பிளான லஞ்ச் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஆயில், வெங்காயம், dry chilli, garlics, green chillies, curry leaves, then coriander leaves, capsicum, turmeric powder, mustard seed for தாளிக்க, அதுக்கப்புறம் கேரட். இதெல்லாம் நமக்கு தேவை. இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருட்கள். ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கலாம். அதில் வந்து நமக்கு தேவையான அளவு நமக்கு எவ்வளோ வேணுமோ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்பவும் குறைவாக தேவையில்லை, ரொம்பவும் ஜாஸ்தி தேவையில்லை. தேவையான அளவு ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே அதில் வந்து சொல்ல மறந்துட்டேன், அதில் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வச்சுருக்கிற கறி லீவ்ஸ், கார்லிக் எல்லாம் ஒன் பை ஒன் போடலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் எப்படி எல்லாம் தாளிப்போமோ அதே மாதிரி தான். சிம்பிள் சிம்பிள் லஞ்ச், நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்சும் கூட. குழந்தைங்களுக்கு இது நம்ம ஸ்கூலில் ஸ்கூலுக்கு அனுப்பும் போது டிஃபன் பாக்ஸில் கூட இது டிஃபன் பாக்ஸாக கூட நம்ம பேக் பண்ணிக்கலாம். ஸோ இது ஸ்கூலுக்கும் யூஸ் ஆகும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கலாம். ஆஃபீஸ்க்கு போகிறவங்க ஈஸியாக காலையில் மார்னிங் ஒரு பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு பொரியலாகவும் வச்சுக்கலாம். லஞ்ச்லேயும் இதை நம்ம பேக் பண்ணிக்கலாம், ரைஸ்லேயும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா garlic, dry dry chilli, green chillies, curry leaves எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஆனியன் சேர்க்க போகிறோம். ஆனியன் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் ஆனியன் வந்து கொஞ்சம் கூட போட்டோம்னா அந்த ரைஸ்க்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இந்த ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து ரொம்ப ப்ரௌனிஷாக ஆக தேவையில்லை, கொஞ்சம் நல்லா பிங்கிஷாக ஆகிற வரைக்கும் நல்லா அந்த கண்ணாடி மாதிரி வரும் இல்லையா, அந்த லேயர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற அதில் வந்து கேரட் கேரட் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கேப்சிகம் வந்து செகண்டாக தான் ஆட் பண்ணணும். Because capsicum முன்னாடியே போட்டிங்கன்னா கேரட்டு வேகிறதுக்குள்ளே அதுவும் ரொம்ப மெஸ்ஸி ஆகிடும். ஸோ சாப்பிட்றதுக்கு கடிக்கிறதுக்கு வாயில் க்ரன்ச்சியாக நமக்கு கேப்சிகம் கிடைக்காது, கூலாகிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து கேரட் போட்டு கேரட் போட்டாச்சு. கேரட் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நார்மல் நம்ம எப்படி ஒரு பொரியல் பண்ணுவோமோ அது மாதிரி தான் பண்ணணும். It's very simple. நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு குக் ஆன உடனே நம்ம கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் ஆட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாமே கேரட் அண்ட் கேப்சிகம், ஆனியன் எல்லாம் நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்த ஒரு கலவை ஆகிற வரைக்கும் நல்லா மூ மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. மூடி வைக்காமையே ஈஸியாக குக் ஆகிற வெஜிடபிள்ஸ் தான் இது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி வெந்துடட்டும். அதுக்கு நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போதைக்கு நமக்கு வந்து இந்த பொரியலுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சால்ட் போட்டால் போதும். ரைஸில் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வேண்டிய சால்ட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் லைட்டாகவே போட்டுக்கோங்க. ஆன்டிபயோட்டிக்குன்ட்டு நிறைய கொட்டிடாதீங்க. அதுக்கப்புறம் நாக்கில் அது ஒரு மாதிரி சுருன்னு இழுக்கும். ஓகே, அது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டாச்சு, நமக்கு வேண்டிய எல்லா ஐட்டத்தையும் இதில் போட்டாச்சு. ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் இதை நல்லா வதக்கிட்டால் நமக்கு இந்த இந்த ரைஸ்க்கு தேவையான பொரியல் ரெடி ஆகிடும். இதை நம்ம வந்து டூ இன் ஒன்னாக பொரியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் இதெல்லாம் வச்சோம்னா நல்லா சாப்பிட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் அப்படியே வெரைட்டியாக பார்க்கணுன்னா இந்த மாதிரி ரைஸில் போட்டோம்னா நமக்கு ஒரு குழம்பு வைக்கிற டயர்டாக இருக்குது, செய்ய முடியாத நாளில் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டிஷ் முடிஞ்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி நம்ம டிஷ்ஷை இறக்கிடலாம். கொத்தமல்லி வந்து ஜஸ்ட் ஃபார் வாசனைக்குன்னு மட்டும் கிடையாது, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் டிசீஸ்லாம் வராது. இந்த சே நமக்கே தெரியாமல் குட்டி குட்டி பபுள்ஸ் மாதிரிலாம் ஸ்கின்ல வரும், அதெல்லாம் இந்த இது போட்டால் வராது. அப்புறம் நமக்கு தேவையான ரைஸ் எடுத்து அதில் இதை இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட்டு வேணும்னா சால்ட் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் இருக்கிற அந்த ட்ரை சில்லி வச்சுட்டே சாப்பிட்றலாம், பொரியல் கூட தேவையில்லை. வேணும்னா இதில் வந்து நம்ம கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாம், பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you, bye. Thanks for வாட்சிங் கைஸ், பாய்.